நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கும் கை கொடுக்கும் கை சேனலில் தான் நீங்கள் இணைஞ்சிருக்கீங்க. இன்றைக்கும் நாம் பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான தகவல்களை உங்களோடு பகிர இருக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ரயில் சலுகை இப்பொழுது தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரை, சேலம், பாலக்காடு உள்ளிட்ட பல்வேறு கோட்டங்களில் மாற்றுத்திறனாளிக்கான இணையதள ரயில் பாஸ் வழங்க இருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் இணையதள ரயில் பாஸிற்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து பயன்பெறுங்கள் என்று சொல்லி பல்வேறு ஊடகங்கள் செய்தி வெளியாக இருக்கிறது. இந்த இணையதள ரயில் பாஸ் பெறுவது எப்படி என்பதை பற்றி தான் இன்றைக்கி முழுமையாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் பயணம் செய்கிறார்கள். அவ்வாறு பயணம் செய்யும் மாற்றுத்திறனாளிகள் குறிப்பாக காது கேளாத, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளை தவிர மற்ற அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் 75% கட்டணச் சலுகையிலும், காது கேளாத, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள் மட்டும் 50% கட்டணச் சலுகையிலும் பயணிக்கிறார்கள். இந்தியா முழுவதும் பயணிக்கக்கூடிய இவர்களுக்கு ரயில் பாஸ் பெறுவது எப்படி, ரயில்வேயில் என்னென்ன சலுகைகள் இருக்கிறது என்பதை பற்றி ஏற்கனவே 2 காணொலி நான் போட்டிருக்கேன். அந்த காணொலியை நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போதைக்கு இணையதள ரயில் பாஸ் பெறுவது எப்படி என்பதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், கடந்த 3 மாதங்களுக்கு முன்னதாக நம்முடைய திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் உயர்திரு சச்சிதானந்தம் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் இணையதள ரயில் பாஸ் பெறுவதற்கு மிகப்பெரிய இன்னல்களை சந்திக்கிறார்கள். பல்வேறு ஆவணங்களை எடுத்துக்கொண்டு மதுரை, திருச்சி, சேலம், பாலக்காடு உள்ளிட்ட டிவிஷன்களுக்கு போய் அவங்க கொடுத்து 3 மாதம் 6 மாதம் காத்திருந்து அந்த மனுவுடைய நிலை கூட என்னென்னு தெரியாமல் ரொம்ப வதங்கி வாடி வருகிறார்கள். இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு இணையதளம் மூலமாகவே ரயில் பாஸ் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும், ஆன்லைன் மூலமாகவே அவர்கள் விண்ணப்பித்து பெறுவதற்கான வழிவகை செய்ய வேண்டும் என்று கடந்த 3 மாதங்களுக்கு முன்னதாக திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் கடிதம் எழுதியிருந்தார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டம் உடனடியாக அமலுக்கு வந்திருக்கிறது. இணையதள ரயில் பாஸை பதியறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வீடியோவோட உங்களுக்கு அடுத்த காணொலியில் போடுறேன். இப்போ பதியறதுக்கு முன்னாடி நாம் என்னென்ன டாக்குமெண்ட் நம்ம கையில் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் இன்றைக்கி பேசுவோம். முதல்ல மாற்றுத்திறனாளிகள் இந்த இணையதள ரயில் பாஸ் ஆன்லைனில் பதியறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுடைய UDID கார்டை கையில் வச்சுங்க.
யூடிஐடி கார்டு கண்டிப்பாக உங்களுடைய கையில் இருக்கணும். யூடிஐடி கார்டு இல்லாதவர்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய முதல் பக்கம் உங்கள் ஃபோட்டோவோடு இருக்கும், ரெண்டாவது பக்கம் உங்கள் பேர் அட்ரஸோடு இருக்கும். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்குள்ளேயே டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கும். எத்தனை சதவீதம் போட்டு டாக்டர் கையெழுத்து போட்டிருப்பார், பெர்மனெண்ட்டான தற்காலிகமானு சொல்லி போட்டிருப்பார். இப்போ இந்த 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் வாங்கியிருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் தனியாக வெள்ளை கலரில் பெரிய ஃபார்ம் அட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த அட்டையும் கையில் வச்சுக்கணும். இது முதல்ல மாற்றுத்திறனாளிக்கான அடையாள சான்று. ரெண்டாவது உங்களுடைய ஆதார் கார்டு இருக்கணும். அந்த ஆதார் கார்டில் உங்களுடைய செல் எண் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய ஆதார் கார்டை மட்டும் வைக்கக்கூடாது. முதல்ல அதுக்குள்ளே போனோன்னே முதல்ல உங்கள் ஆதார் நம்பர் அடித்தோடனே சென்ட் டு ஓடிபின்னு கேட்கும். நீங்கள் ஆதார் கார்டோட எந்த செல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த செல்லுக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி நீங்கள் அடித்தா தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போக முடியும். அதனால் ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்கணும். அந்த ஆதார் கார்டில் உங்களுடைய செல் எண் இணைக்கப்பட்டிருக்கணும். அடுத்தபடியாக அந்த ஆதார் கார்டில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தெளிவாக இருக்கணும். டேட் ஆஃப் பர்த்னா என்ன? வெறும் 1965 55 அப்படின்னா இருக்கக்கூடாது. 1/11/65, 2/8/42 அப்படிங்கிற மாதிரி வருடம், தேதி, மாதம் முழுவதுமாக அதில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்போ முதல்ல என்ன சொன்னேன்? மாற்றுத்திறனாளிக்கான யூடிஐடி கார்டு இருக்கணும், அல்லது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை இருக்கணும். ரெண்டாவது ஆதார் கார்டு இருக்கணும். மூணாவது இந்த மாதிரியான ஒரு ரயில் பாஸு ஏற்கனவே நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. இந்த ரயில் பாஸ் இருக்கணும். இந்த ரயில் பாஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பாஸில் சில விஷயங்கள் நான் ஏற்கனவே அந்த காணொலியில் சொன்ன விஷயங்களை உங்களுக்கு நினைவூட்டுறேன். கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்று, இந்த ரயில்வே லோகோ இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ரயில்வே லோகோ இங்கே இருக்கணும். இதில் திவ்யாங்ஜன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு பாருங்கள். இந்த திவ்யாங்ஜன்கிற வார்த்தை இருக்கணும். இந்த திவ்யாங்ஜன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ குழந்தைகள்னு சொல்லி நம்ம ஆள் Modi அவர்கள் நமக்கு பேர் வச்சிருக்கார். நம்ம தமிழ்நாட்டில் வந்து கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளியின் பேர் வச்சார்ல, அது மாதிரி மத்திய அரசனுடைய துறைக்கு பேர், மாற்றுத்திறனாளி துறைக்கு பேர் திவ்யாங்ஜன். அப்போ இந்த திவ்யாங்ஜன் இருக்கணும். அடுத்தபடியாக வந்து என்ன ஊனம் என்பதை இங்கே அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கோடு மேலே ஒரு கோடு, கீழே ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே எல்லோ கலரில் நான் டார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான கோடு என்பது இருக்கப்பட வேண்டும். உங்களுடைய பேர் இருக்கணும், உங்களுடைய அட்ரஸ் இருக்கணும். அதே மாதிரி இதில் டேட் ஆஃப் பர்த்து தெளிவாக இருக்கணும். எந்த வருஷம் அப்படிங்கிறது தேதி உட்பட இதில் இருக்கணும் அப்படிங்கிறதான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊனம் நிரந்தர ஊனமா தற்காலிக ஊனமா அப்படிங்கிறத டாக்டர் வந்து இங்கே பெர்மனெண்ட்னு ஒரு ரவுண்டு போட்டிருக்காரு பாருங்கள். இந்த மாதிரி இந்த கோட்டில் எழுதக்கூடாது. இந்த கோட்டில் என்ன ஊனம், அது தற்காலிக ஊனமா நிரந்தர ஊனமாங்கிறத இங்கே மேலே பெர்மனெண்ட்னு எழுதியிருக்காரு, இங்கேயும் பெர்மனெண்ட் ரவுண்டு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பெர்மனெண்ட்டுங்கிற வார்த்தை இதில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதில் மருத்துவர் வந்து என்ன ஊனம், எந்த வகையான ஊனம், குணப்படுத்த முடியுமா முடியாதாங்கிறத எழுதி அது பெர்மனெண்ட்டு அப்படிங்கிறத கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல இருக்கிறது.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளியுடைய கையொப்பம் அல்லது கைரேகை இதில் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். இதற்கு அடுத்தபடியாக வந்தீங்கன்னா மருத்துவருடைய கையொப்பம் புகைப்படத்திலும் கீழே இந்த இடத்துலையும் கண்டிப்பாக இருக்கணும். இதோட மட்டும் வெறும் கையெழுத்து மட்டும் போட்டால் பத்தாது, அந்த கையெழுத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கீழே வைக்கக்கூடிய சீல், இந்த சீல் வந்து தெளிவாக இருக்கணும். இதில் பாருங்கள், டாக்டருடைய பேர், அவர் என்ன படிச்சிருக்காரு, அவருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிற முழுமையான விவரங்கள் இதில் இருக்குது. இது வந்து முழுமையாக தெரியணும், கண்ணுக்கு தெரியணும். இப்போ இந்த சீல் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? இந்த சீல் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி அது கண்ணுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் வரும். கண்ணுக்கு தெரியாமல் இது லேசாக வச்சாங்க, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மறைஞ்சிருக்கு அப்படின்னா அது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி எந்த ஹாஸ்பிட்டலில் வாங்கினீங்களோ அந்த ஹாஸ்பிட்டலுடைய சீல் இருக்கணும். இங்கே ரவுண்ட் சீல் இருக்கா? இதில் நீங்கள் இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் கேம்புக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், மாற்றுத்திறனாளிக்கான கேம்பு வந்து அடையாள அட்டை கேம்பு, மற்ற கேம்புகள்லாம் நீங்கள் போய் டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்குவீங்க. அப்படி கையெழுத்து வாங்குகிற போது அங்கே வரக்கூடிய மருத்துவர், காதுக்கு மருத்துவர் வருவார், கண்ணுக்கு மருத்துவர் வருவார், அதே மாதிரி மூளை வளர்ச்சி குறைபாடுடைய மருத்துவர் வருவார். அவங்கெல்லாம் அந்த கேம்புக்கு வர்றவங்க வந்து எங்கேருந்து வருவாங்கன்னா, குறிப்பாக இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரத்தில் ஒரு கேம்ப் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த ஒட்டன்சத்திர கேம்புக்கு பழனி ஜிஹெச்லேருந்து கண் மருத்துவர் வருவார், திண்டுக்கல் ஜிஹெச்லேருந்து எலும்பு தொடர்பான ஆர்த்தோ மருத்துவர் வருவார், காதுக்கு வந்து வேடசந்தூர்லேருந்து மருத்துவர் வருவார். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, நீங்கள் கேம்பில் போய் என்ன பண்ணுறீங்க, ரயில் பாஸ் வாங்குறீங்க. இந்த மாதிரி கேம்பில் போய் அடையாள அட்டையை விட்டுருங்க, அது பிரச்சனை கிடையாது. ரயில் பாஸ் வாங்குற போது நீங்கள் கேம்பில் போய் வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், அவர் இந்த மாதிரியான ஃபார்ம்லாம் ஃபுல்லப் பண்ணி கையெழுத்து போட்டு வச்சுருவார். சீல் அவருடைய சீல் வைப்பார். அவருடைய சீலில் என்ன குறிப்பிட்டிருக்கும்னா, அவர் எந்த இடத்துல கேம்புக்கு வந்தாரோ, ஒட்டன்சத்திர கேம்பு, அவர் வந்திருந்தது ஒட்டன்சத்திர கேம்பு. ஆனால் அவர் வைக்கும்போது சீல் என்ன வைப்பாருன்னா, வத்தலக்குண்டு, நிலக்கோட்டை, ஒட்டஞ்சத்திரம், பழனி அப்படின்னு அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாரோ அந்த சீல் வைப்பார். அந்த சீலை வச்சுட்டு நீங்கள் இங்கே வந்து என்ன பண்ணணும், இந்த மருத்துவமனையில் அவர் வேலை பார்க்குறாரோ அந்த சீல் தான் இங்கே இருக்கணும். அதை தாண்டி நீங்கள் Oddanchatram GH seal, Oddanchatram round seal இருக்குன்னு வச்சுங்களேன், ஒட்டன்சத்திரம் அரசு மருத்துவமனை சீல் வச்சா செல்லாது. ஏன்னா இதில் கையெழுத்து போட்டிருக்கவர் வந்து வத்தலக்குண்டு டாக்டர், ஆனால் இங்கே இருக்கிற சீல் வந்து ஒட்டன்சத்திரம். அப்போ இது ரெண்டுக்குமே மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்போ கேம்புகளில் வாங்குற போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த மருத்துவர் எந்த இடத்தில் வேலை செய்கிறாரோ அந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் என்ன பண்ணால் ரவுண்ட் சீலை இங்கே வாங்கக்கூடாது. அவர் ஒருவேளை வத்தலக்குண்டிலையோ அல்லது நிலக்கோட்டையிலையோ அல்லது பழனிலையோ வேலை செய்கிறாருன்னா, நாம் பங்கேற்ற இடத்தை விட்டு தாண்டி வேறு இடத்துலேருந்து அவர் வந்திருக்காரு அப்படிங்கிற இந்த சீல் மூலியமாக பார்த்துட்டோம்னா அந்த அரசு மருத்துவமனைக்கு போய் தான் நீங்கள் ரவுண்ட் சீல் வாங்கணும், அப்போ தான் அது செல்லுபடியாகும் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. இது வந்து முதல் ஸ்டெப்பு. இதை பூரா கிளியர் பண்ணணும். கால்கை ஊனமுற்றவர்களை தவிர, கால்கை ஊனமுற்றவர்கள், தொழுநோய் பாதித்தவர்களை தவிர மற்ற எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ரயில் பாஸை புதுப்பிக்கணும். 5 வருஷத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி புதுப்பிக்கணும்.
கை கால் ஊனமுற்றவங்களுக்கு மட்டும்தான் லைஃப் டைம் வேலிடிட்டி. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99 வயசு வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்காங்க, 2079 வரைக்கும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த ரயில் பாஸ் வந்து இப்போ இந்த ரயில் பாஸ் எப்போ வாங்கியிருக்காரு? 12/7/24 வாங்கியிருக்காரு. இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி தான் வாங்கியிருக்காரு. இவருக்கு வயது என்ன ஆகுதுன்னா 81 போது கிட்டத்தட்ட 39 வயசு. ஆனால் இவர் வந்து ஆர்த்தோபெட்டிக்கலி ஹேண்டிகேப்டு. 35 வயதுக்கு மேலே போயிட்டாலே ஒரு முறை ஆன்லைன் பாஸ் வாங்கினார்னா லைஃப் டைம் வரைக்கும் அவருக்கு செல்லுபடி ஆகும் அப்படிங்கிறனால பிரச்சனை கிடையாது. இதே ஒரு காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி, ஒரு மனநல பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி, மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி, அவங்க போய் ரயில் பாஸ் வாங்குறாங்கன்னு வச்சுங்க. இந்த வேலிடிட்டி இருக்கு பாருங்க, இந்த டேட்டு, அதாவது இந்த ரயில் பாஸ் வாங்கின டேட்டு வந்து இதில் குறிப்பிடப்பட்டிருக்கணும். அதையும் மறந்துடாதீங்க. எந்த தேதியில் வாங்கினீங்களோ அந்த தேதி இதில் குறிப்பிடப்பட்டிருக்கணும். அந்த தேதியில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2021 வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்க. நீங்கள் ரயில் பாஸுக்கு ஆன்லைன் ட்ரெயின் பாஸுக்கு விண்ணப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு 2 ஆண்டுகள் மட்டும்தான் வேலிடிட்டி கொடுப்பாங்க. ஏன்னா 2021 வாங்கியிருக்கீங்க, 26 உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆயிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரயில் பாஸை இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் வாங்கணும். இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த ஃபார்மில் ஃபுல்லப் பண்ணி டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டீங்கன்னா வாங்குற டேட் வந்து இந்த மாதம் வரும். அப்போ இந்த மாதத்துலேருந்து 5 ஆண்டுகள் அப்படிங்கிற கணக்கு வந்து உங்களுக்கு பூர்த்தியாகும் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பாஸில் இவ்வளோ விஷயங்களையும் நீங்கள் கரெக்ட் பண்ணணும். இதுக்கு அடுத்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஃபோட்டோ. புகைப்படம் என்பது தெளிவாக லேட்டஸ்ட் ஃபோட்டோவாக இணைக்கணும். நீங்கள் லேட்டஸ்ட் ஃபோட்டோவாக இணைக்காமல் வீட்டில் கிடக்கிற குப்பை ஃபோட்டோவை எடுக்கிறது, எதையோ ஒரு ஃபோட்டோவை எடுத்து போடுறது, அதே மாதிரி ஊனம் தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் இருக்கக்கூடாது. ஆஃப் சைஸ் ஃபோட்டோ இப்போத்த கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன இருக்கோ அந்த மாதிரியான ஒரு ஃபோட்டோவை தெளிவான கலர் ஃபோட்டோவையும் நீங்கள் எடுத்து அதில் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதான். அதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், நான் உங்கள்கிட்ட இதுக்கு தயாரிப்பு வேலைகள் பற்றி தயாரிப்பு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் செஞ்சுருந்தால் உங்களுக்கு ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் கிடைக்கும், இந்த ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் கிடைக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த காணொலியை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் எடுத்து வைத்திருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நான் இப்போ சொல்கிறேன். அடுத்து நான் பதிகிறத வந்து எப்படி பதியணுங்கிறத அடுத்து நான் உங்களுக்கு வீடியோவோட விளக்கத்தில் நான் போட்டு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் UDID கார்டாக இருந்தாலும் சரி, அல்லது மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையாக இருந்தாலும் சரி, அதே போல் ஆதார் கார்டு, இந்த மாற்றுத்திறனாளிக்கான கன்செஷன், இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரிஜினலை நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரிஜினலை வந்து நீங்கள் அப்படியே ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து ஜெராக்ஸை தான் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுமே ஒழிய, இப்போ லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கக்கூடிய தகவலுங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்ன தகவல், நீங்கள் வந்து ஒரிஜினலை நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடாது, ஜெராக்ஸ் தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் பாருங்கள், இந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளூ கலரில் எழுதியிருக்காரு. ப்ளூ கலரில் எழுதியிருக்கும் போது எல்லாமே தெளிவாக விழுகும்.
ஆனால் சில டாக்டர்கள் பச்சை கலரில் எழுதும்போது வந்து தெளிவாக விழுகாது. அப்போ நீங்கள் இந்த ஜெராக்ஸை வந்து தெளிவாக நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து செல்ஃப் அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ இந்த இடத்துல கைரேகை வச்சுருக்காங்கல்ல, இதே மாதிரி கையெழுத்து போடுவாங்கல்ல, அப்போ ஒவ்வொரு ஃபார்ம்லையும் செல்ஃப் அட்டஸ்டட்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த படிவம் உண்மைதான், இது என்னோட தான் அப்படின்னு தெரிவிக்கிறதுக்காக அரசாங்கம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. எல்லா ஃபார்ம்லையுமே நீங்கள் இந்த அதாவது அந்த இப்போ வந்து இது வந்து ஃபுல்லாக ஃபார்ம் இருக்கிறனால இந்த இடத்துல தான் நமக்கு கேப் இருக்குது, இந்த இடத்துல நம்முடைய கையெழுத்து போகிறோம். இதே யூடிஐடின்னு வச்சுங்களேன், இதோட முடிஞ்சிடும், இந்த அளவுக்கு முடிஞ்சிடும். அப்போ இந்த அளவுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா யூடிஐடிக்கு கீழே எந்த இடத்துல கேப் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய கையெழுத்தை போடணும். அது மாதிரி வந்து எத்தனை ஜெராக்ஸ் வச்சிருக்கீங்களோ அத்தனை ஜெராக்ஸ்லையும், நான் 3 ஜெராக்ஸ் தான், ஆதாரு, மாற்றுத்திறனாளி புக்கு, இந்த ரயில் பாஸ், இந்த 3 ஜெராக்ஸ்லையுமே உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட் உங்களுடைய கையெழுத்து என்பது இருக்கணும். கைரேகை இருந்தால் கைரேகை வைக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் எனக்கு பல்வேறு ஐயப்பாடுகள் வருது. இதை வந்து இன்னும் நடைமுறைப்படுத்தும் போது இனி வரக்கூடிய காலங்களில் இது இம்ப்ளிமெண்ட் ஆக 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 இன்னும் பல பிரச்சனைகள் அவங்க தீர்ப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் கையெழுத்தோ கைரேகையோ வைக்க சொன்னால் 2 கையும் இல்லாதவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிற கொஸ்டின் வருது. அப்போ இதை வந்து நம்ம அதிகாரிகள்ட்ட நம்ம சொல்லியிருக்கோம், அவங்க அதை சரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது அல்லாமல் இன்னொரு கொஸ்டின் எனக்கு என்ன வருதுன்னா, ஏற்கனவே நான் இந்த காணொலிய தொடக்கத்தில் சொன்னேன். அதாவது இந்த ஆவணங்களை பூரா எடுத்து வச்சுட்டு திவ்யாங்ஜன் கார்டு என்று சொல்லக்கூடிய இணையதள வெப்சைட்டில் போய் நம்ம பதிவு பண்ணணும். பதிவு பண்ணும்போது நியூ யூசர் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிட்டு நம்ம பதிவு பண்ணுகிற போது 3 விஷயத்தை அவங்க அடிப்படையாக கேட்குறாங்க. ஒன்று, ஆதார் கார்டு நம்பர் போட்டு ஓடிபி. ஆதார் கார்டில் நம்ம ஏற்கனவே நாம் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பருக்கு தான் ஓடிபி போகும். அந்த ஓடிபியை நம்ம போட்டால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். இது எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுது எனக்கு ஒன்று. ரெண்டாவது கேள்வி மொபைல் நம்பர். மொபைல் நம்பர் கூட இப்போ வச்சிருக்கிற நம்பரை போட்டு நம்ம அடிச்சு விட்டுறலாம், ஓகே. மூணாவது இமெயில் ஐடி. இமெயில் ஐடி என்பது எத்தனை மாற்றுத்திறனாளிக்கு தெரியும்? இன்னமும் நம்முடைய மாற்றுத்திறனாளிகளை பல பேருக்கு வந்து பச்சை பட்டணம் சிகப்பட்டணம் தான் தெரியுமே ஒழிய வேறு எதுவும் தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இமெயில் ஐடியை போட்டால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகும் அப்படின்னா எத்தனை இமெயில் ஐடியை நம்ம கிரியேட் பண்ணுறது? இப்போ நானே உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் கூட ஒரு 100 மாற்றுத்திறனாளி நான் செஞ்சு தரேன்னா 100 பேத்துக்கு நான் இமெயில் ஐடி கிரியேட் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ அரசாங்கம் எளிமைப்படுத்தணும் பல்வேறு விஷயங்களை. இப்போ இதை கொண்டு வந்தீங்க, இது கொண்டு வரதுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருக்கும்? நான் இந்த ஆவணங்கள்லாம் கொண்டு போய் மதுரையில் கொண்டு போய் கொடுக்கணும். மதுரையிலேருந்து திண்டுக்கலுக்கு வந்து விசாரிப்பாங்க, விசாரிச்சுட்டு திரும்ப மதுரைக்கு போகும், திரும்ப மதுரையிலேருந்து திண்டுக்கல் கொண்டு வந்து கார்டு கொடுப்பாங்க, நான் திண்டுக்கல் போய் வாங்கிட்டு வரணும். இவ்வளோ அலைச்சல் இல்லாமல் ஆன்லைனில் விண்ணப்பிச்சோம்னா கரெக்டாக 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே எனக்கு கார்டு ஜென்ரேட் ஆயிடுது. ஓகே, சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆனால் அதே சமயம் இவ்வளவு நெருக்கடிகளை கொடுத்தீங்கன்னா நாங்கள் எப்படி இந்த கார்டை நாங்கள் எடுக்கிறது? ஆதாரில் ஃபோன் நம்பர் இணைச்சிருக்குங்கிறது தேவையான பார்த்தா எங்களை பொறுத்தளவுக்கு தேவையில்லை. நாங்கள் சொல்கிறது மற்றவர்களை விட்டுருங்க, மாற்றுத்திறனாளி பொறுத்தளவுக்கு ஆதாரோடு செல் நம்பர் இணைத்திருந்தால் தான் அந்த ஓடிபி வந்தால் தான் நான் போடணும்னா இன்றைக்கி என்னென்னா நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குதுங்க.
மாதத்துக்கு 250 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சமாவது ஃபோன் வரும். ஆனால் அந்த 250 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் வாங்குற 1500 உதவித்தொகையில் கால் பங்கு காசை நான் அவன்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்போ நான் ரீசார்ஜ் பண்ணலைன்னா எனக்கு ஓடிபி வராது, எனக்கு அந்த செல்லை வச்சுக்கிட்டு நான் பாதுகாப்பாக பயன்படுத்திட்டு இருக்க முடியாது. அப்படிங்கும்போது இதை கொஞ்சம் தயவு செய்து தவிர்க்க வேண்டும். ஒன்று ஆதாரோடு இணைக்கிறத கட் பண்ணணும். ரெண்டாவது வந்து மெயில் ஐடி கேட்பதையும் கம்பல் பண்ணாமல் அதை ஸ்கிப்பில் விடலாம். அதாவது சில விஷயங்கள் தேவை, சில விஷயங்கள் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்கிப்பில் விட்டால் கூட பரவாயில்ல. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களையும் ஆப்ஷனில் கொடுத்து கட்டாயம் என்பதை மாற்றி ஆப்ஷனில் கொடுத்தா மட்டும்தான் இந்த விஷயத்தை நம்ம செயல்படுத்த முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இணையதள ரயில் பாஸ் சம்பந்தமாக பல்வேறு நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அந்த இணையதள ரயில் பாஸில் ரெண்டு வகையான பிரிவு வரும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இதே சைஸுக்கு ஒன்று A4 ஷீட்டில் ஒன்று வரும். அந்த இடத்துல சிறுசாக இந்த இடத்துல ஃபோட்டோ போட்டு உங்களுடைய அடையாள நம்பரு, அந்த ரயில்வே கன்செஷனுக்கான நம்பரு, உங்களுடைய பேர், அட்ரஸ்ஸு உள்ளிட்ட எல்லா விவரங்களும் இருக்கும். அது அல்லாமல் இப்போ ஸ்மார்ட் கார்டு வடிவில் ஒரு கார்டும் கொடுக்குறாங்க. அதாவது அந்த கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். சிறுசாக பாக்கெட் இல்லாமல் UDID card வச்சுருக்க பாருங்களா, அதே மாதிரியே வந்து இந்த கார்டும் கொடுக்குறாங்க. எந்த கார்டுன்னா நம்ம மாற்றுத்திறனாளிக்கான ரயில்வே கன்செஷன் பாப் கொடுக்குறாங்க. அதையும் கூட நீங்கள் பாருங்கள். இந்த பாருங்கள், இதுதான் கார்டு. இப்போ எனக்கு இந்த கார்டை நான் எடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரி எல்லா மாற்றுத்திறனாளிக்கும் எடுத்துறதுக்கான வேலைகள் என்பது துவங்கப்பட்டிருக்கு. இந்த கார்டை பார்த்துங்க, இதுதான் கார்டு. இந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஐடி கார்டுடைய நம்பர் நமக்கு கொடுத்துருக்கு. இந்த நம்பரை வச்சு தான் ரயில்வே ஸ்டேஷனில் டிக்கெட் அடிப்பாங்க. இந்த நம்பரை போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயங்களும் வந்துடும். அடுத்தபடியாக என்னுடைய பேர் இருக்குது, அதுக்கடுத்து நான் ஆனா பெண்ணான் இருக்குது, அதுக்கடுத்து என்னுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்குது, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி. வேலிடிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு என்ன போட்டிருக்கு அப்படின்னா 3/12/2024 29/12/2077, 77னா என்னுடைய 99 வயசு வரைக்கும் செல்லுபடியாகும் அப்படிங்கிறது அதில் போட்டிருக்கு. என்ன வகையான ஊனம் என்பதை இந்த கார்டில் குறிப்பிட்டிருக்காங்க. ஆர்த்தோபெட்டிக்கலி ஹேண்டிகேப்டு, கால் ஊனம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அந்த நம்ம ரயில் பாஸ் ஏற்கனவே ஒன்று வெள்ளை கலர் அட்டை காமிச்சேன் பார்த்தீங்களா, அதில் கூடிய டாக்டருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அவர் என்னைக்கு எனக்கு அடையாள அட்டை வழங்கியிருக்காரு, அதே மாதிரி அந்த கார்டுடைய வேலிடிட்டி என்ன, அதே மாதிரி வந்து எந்த ஹாஸ்பிட்டலில் வழங்கியிருக்காங்க, அதே மாதிரி எந்த டாக்டர் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில், டாக்டர் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்புறம் இது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், பார்கோடு தெரியுது பார்த்தீங்கன்னா. இந்த பார்கோடை நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா நம்மளை பற்றிய முழுமையான விவரங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த வடிவில் ரயில் பாஸ் என்பது, இணையதள ரயில் பாஸ் என்பது கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான். இந்த ரயில் பாஸ் வாங்குறது எப்படி பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்களை எடுத்து வைக்கணுங்கிற இந்த காணொலியில் சொல்லிட்டேன். அடுத்து வந்து நான் எப்படி இதை பதியிறது அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணி எல்லா நேயர்களும் பதிந்து வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொன்ன இந்த ப்ளஸ்ஸு மைனஸு எல்லாத்தையும் கரெக்டாக அக்யூரேட்டாக இருக்கணும். போயிட்டு அப்புறம் கார்டு வரல, கார்டு வரல, கார்டு வரலன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காதீங்க என்று சொல்லிக்கொண்டு நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இணையதள ரயில் பாஸ் எடுப்பதற்கான காணொலி பாகம் 1. பாகம் 2 மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.